வணக்கம். அடியேன் avinashi jothilingam, Mithra டிவிக்காக ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து உங்களை எல்லாம் இந்த சேனல் வழியாக சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, குலதெய்வத்தை இப்படி வழிபட்டால் தலைமுறையே தலை நிமிர்ந்து நிற்கும் அப்படிங்கிறது தான் தலைப்பு. உண்மையிலேயேங்க குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஹார்ட் பீட் மாதிரி ரொம்ப அதீத ஒரு ஆற்றலும் சக்தியும் வாய்ந்த நம்ம குலத்துக்கான நம்ம வம்சத்துக்கான முழு முதற் கடவுளாக குலதெய்வம் அறியப்படுகிறது. குலதெய்வ அருள் இல்லைன்னா ஒரு அருளும் கிடையாது. நிறைய பேர் குலதெய்வம் தெரியாதவங்களும் இருப்பீங்க. அதுக்கான பதிவு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக போடுறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் இப்போ குலதெய்வம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா நீங்கள் அதை எப்படி வழிபட்டால் இறையருளை வாங்கி உங்கள் வம்சம் அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். இப்போ வர்ற ஜென்ரேஷனில் நிறைய பையங்க பொண்ணுங்க ஐடி ஃபீல்டில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூரில் இருக்கிறேன், வெளி மாநிலத்தில் இருக்கேன்னு சொல்லி குலதெய்வ கோயிலவே மறந்துட்டீங்க. சார், குலதெய்வத்தை நீங்கள் மறந்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மாவையே நீங்கள் மறந்த மாதிரி. ஏன்னா குலதெய்வம்னா யாருன்னா உங்கள் பாட்டனார், உங்கள் அப்பா, உங்கள் முப்பாட்டனார், அதுக்கு முன்னாடி பாட்டனார், அதுக்கு முன்னாடி பாட்டனார்னு குறைஞ்சபட்சம் ஒரு 5 தலைமுறையாவது அந்த அதிர்வலைகளோடு உங்கள் உறவுகள், உங்கள் ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், உங்கள் பாட்டனார், முப்பாட்டனார், பாட்டன், பூட்டன்னு சொல்லுவாங்க. அந்த பெரிய மனிதர்கள் எல்லாம் நின்று அந்த இடத்திலே ஆராதித்து வழிபட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம் இந்த பூமியிலே ஒன்று உண்டு என்றால் அதுதான் நீங்கள் வணங்குகின்ற உங்கள் குலசாமி. நிறைய பேர் குலதெய்வம் போயிட்டு வரும்போது சண்டை வர்றது, குலதெய்வம் போயிட்டு வந்து எனக்கு கஷ்டம்தான் வருதுன்னு சொல்றது, குலதெய்வத்துக்கு போகும்போதே வந்து பிரச்சனை பண்ணிட்டு போறது, அங்கே போய் சும்மா வெறுங்கையை வீசிட்டு போய் சாமி கும்பிட்டு வர்றது, இதெல்லாம் கதைக்கே ஆகாதுங்க. குலதெய்வம்னா எப்படி தெரியுங்களா? அது ஒரு வேற சக்திங்க. இந்த பிறவியில நமக்கு அதை காட்டி கொடுத்து போயிட்டு இருக்காங்க பாருங்க நம்ம முன்னோர்கள். அவங்கெல்லாம் கடவுள், அவங்கெல்லாம் குலதெய்வத்துக்கு சமம். உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போதுங்க உங்க அம்மா உங்க கூட இருந்து கவலைப்படாத கண்ணு, உனக்கு ஒன்றும் ஆகாது சாமி, பார்த்துக்கலாம், நான் இருக்கேன்னு எப்படி உங்களுக்கு சொல்லி ஆறுதல் சொல்லுவாங்களோ அப்படி பேசாம தன் பார்வையால், தன் கருணை பார்வையால் ஒரு மனிதனை ஆசீர்வதித்து ஆராதனை செய்து தன் தோளிலே போட்டு உனக்கு நான் இருக்கிறேன் என்று அந்த குலதெய்வம் ஒரு மனிதனை ஆராதித்து அவரின் கஷ்டங்களை போக்கி ஆறுதல் சொல்லி கஷ்டத்தையும் நீக்குகின்ற இந்த பிரபஞ்சத்தின் பஞ்சபூதத்தின் ஒருங்கிணைந்த சக்தி தான் குலதெய்வம். குலதெய்வம்ங்கிறது அற்புத சக்திங்க. நம்ம சமீபமாக பேசின வீடியோஸில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அது வைரல் ஆயிருக்கும். எப்படி தெரியுங்களா? ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை வழிபாடு, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி வழிபாடு. ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை வழிபாடிலே 9 மூடி தேங்காய் நெய் ஊற்றி, பசு நெய், சுத்தமான பசு நெய் ஊற்றி, பஞ்சு திரி, காட்டன் திரின்னு சொல்லுவாங்க, அது போட்டு அன்னைக்கு விளக்கு போட்டு உங்கள் கோரிக்கையை வச்சு மானசீகமாக பிரார்த்தனை வைங்க. நிறைய பேர் எனக்கு மெயில் பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க, சார் நீங்கள் சொன்ன அந்த பரிகாரத்தை பண்ணி நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. வெற்றி இதெல்லாம் வாராகி ஜோதிடத்திற்கு கிடைத்த வெற்றி. பௌர்ணமி அன்னைக்குன்னா அம்பாளுக்கு, உங்க அம்மன் குலதெய்வமா இருந்ததுன்னா பௌர்ணமி, அதே மாதிரி 9 மூடி தேங்காய், சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு பிரார்த்தனை ஆழமா வலிமையா பண்ணிட்டு வாங்க. இதுக்கு ஒரு பலன் இல்லாம போகவே போகாதுங்க. அற்புதமான ஒரு ஆற்றலை இந்த குலதெய்வம் கொடுக்கும். சாதாரண விஷயம் இல்லைங்க. சார் எனக்கு அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் போறதுக்கு நேரம் இல்லை சார், வேற ஏதாவது ஒரு நாள் சொல்லுங்க அப்படின்னா சனிக்கிழமை குலதெய்வத்திற்கு உகந்த நாள். ஏன்னா குலதெய்வத்துக்கான காரக கிரகமே சனீஸ்வரன் தான். பிரசன்னம் பார்க்கும்போது லக்னத்தை சனி பார்த்தா குலதெய்வ ஆசீர்வாதம் இருக்குன்னு எடுத்து கொடுத்துருவோம், நல்லா இருப்பீங்க போங்கன்னு. அப்படி குலதெய்வ ஆசீர்வாதத்திற்கு உகந்த நாளாக சனி போற்றப்படுகிறது. எப்பேற்பட்ட ஒரு அமைப்பு பாருங்க, சக்தி பாருங்க. அப்ப குலதெய்வம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. போனா எப்படி சார் கும்பிடணும்? கண்டிப்பா ஒரு தலைவாழை இலையை எடுத்துட்டு போங்க. அங்க போய் பொங்கல் வைப்பதற்கு வசதி இருந்தால் பொங்கல் வைங்க. ஒரு கற்கண்டு, ஒரு வெற்றிலை பாக்கு, ஒரு 5 லெமன் எலுமிச்சங்கனி, ஒரு மஞ்சள் துண்டு, மஞ்சள் கொம்பு, சுவாமிக்கு வஸ்திரம், மாலைகள், கர்ப்ப கிரகத்தில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற தீபத்துக்கு நல்லெண்ணெய் சேர்க்கறது, அந்த படையல் போட்டு கும்பிடுறது, தேங்காய் பழம் உடைச்சு முடிஞ்ச பழ வகைகள்லாம் வாங்கிட்டு போய் படையல் போடுறது, இப்படியெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை கூட செய்யுங்க. ஆனால் எப்போ போனாலும் ஒரு பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா அதை விட ஒரு பிரமாதம் எதுவுமே இல்லைங்க, எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் உங்க குலசாமி. அதாவது குலதெய்வம் வந்து அந்த குளத்துக்காரங்க போய் அங்கே நின்னாங்கன்னா, இங்க பாருங்க அப்படி புல் அரிக்குது சொல்லும்போது, அந்த குளத்துக்காரங்க போய் அங்கே நின்னாங்கன்னா, என் குழந்தை வந்துருச்சு, என் குளம் வந்து விட்டது, என் பிள்ளைகள் வந்து விட்டாங்கன்னு அந்த குலசாமி தன் சொந்தக்காரங்க வந்தது போல் அவ்வளவு பூரிப்படையுமா. உண்மைங்க இது. நீங்களே பார்க்கலாம். அந்த குலசாமி கும்பிடும்போது அந்த கண்ணு அந்த வாயெல்லாம் சிரிச்ச மாதிரி உங்களுக்கு தெரியும். நீங்க உணர்வு பூர்வமா போய் நின்னீங்கன்னா உங்களை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. எல்லாத்துக்கும் இது கிடைச்சிடாதுங்க, எல்லாத்துக்கும் இது கிடைச்சிடாதுங்க. வெளிநாட்டில் போய் பணம் சம்பாரிச்சு, புகழ் சம்பாரிச்சு, பொருள் சம்பாரிச்சு, வீடு சம்பாரிச்சு குலதெய்வத்தை மறந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அப்படி வந்து குலதெய்வத்தை நம்ம மறந்துடக்கூடாது. குலதெய்வத்தை மறந்தா நம்ம அம்மா அப்பாவை மறந்ததுக்கு சமம், உங்க முன்னோர்களை மதிக்கலைங்கிறது சமம். அப்ப குலதெய்வ ஆசீர்வாதத்தை நீங்க தெள்ள தெளிவாக வாங்க வேண்டும். உங்க வீட்டில் குலதெய்வத்துக்கு போனா எனக்கு கஷ்டம் வருது, இல்லை சண்டை வருது, பிரச்சனை வருதுன்னா ஒரு பிடி காசு எடுத்துக்குங்க, ஒரு மஞ்சள் துணியில கட்டுங்க. குலதெய்வம் போறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி நல்ல பிரார்த்தனை பண்ணி சாமி ரூம்ல வச்சிருங்க. போகும்போது மறக்காம அந்த மஞ்சள் துணியில அந்த காயின்ஸ் கட்டி உங்க குடும்பத்தார் அனைவருமே தலை சுற்றி உண்டியல்ல போட்டு வாங்க. சார் எங்க கோயிலில் உண்டியல் இல்லை, சாமி பாதத்துல வச்சிருங்க. அது யாரோ எடுத்துக்குவாங்க, அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். அவங்க அங்க இருக்கிற பூசாரி கூட எடுத்துக்குவார், அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க சேர்க்கிறது சமர்ப்பிச்சிருங்க, சமர்ப்பிச்சுட்டு வாங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். இதெல்லாம் பண்ணும்போது உங்க வாழ்க்கையில, ஏன்னா குலதெய்வ ஆசீர்வாதம் இல்லாம யமன் கூட உயிரை எடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அப்ப குலதெய்வ ஆசீர்வாதம் இருக்கும்போது கிரகதோஷம் கூட வேலை செய்யாதுங்க. நீங்க ஏழரை சனி நடக்குது, எங்கெங்கேயோ போய் கோயிலுக்கு கும்பிடுறோம் சாமிங்கிறதெல்லாம் கடந்து ஒரு சனிக்கிழமை மாசத்துல ஒரு நாளாவது சனிக்கிழமை அன்னைக்கு போய் குலதெய்வத்தை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா குலதெய்வத்துக்கான காரக கிரகமே சனீஸ்வரன் தான். அப்படி போய் அந்த குலதெய்வத்தை பார்த்து வரும்போது சனியினுடைய தோஷம் தாக்கங்கள் உங்களை விட்டு வெளியேறிடும். அவ்வளவு ஒரு தாற்பயம் இருக்கு குலசாமியில. அந்த வருஷாந்தரம் வருடத்துல பிரம்மோற்சவம்னு வரும், வருடத்தில் பிரம்மோற்சவம்னு ஒன்று வரும். அந்த பிரம்மோற்சவ விழான்னு ஒரு கோயில்ல வைப்பாங்க. சித்திரை மாசம், ஆவணி மாசம், ஆடி மாசம், ஏதாவது ஒரு மாசத்துல, வைகாசியில ஏதாவது மாசி மாசத்துல உங்க சாமி கோயில்ல அந்த பிரம்மோற்சவம் நடக்கும். ஒரு 10 நாள் திருவிழாவா நடக்கும். நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் இந்த பிரம்மோற்சவத்துக்கு வரும்போது சாமி சந்தோஷமாக இருக்கின்ற காலம். எல்லா நேரத்துலையும் சந்தோஷமா இருக்கும். நம்ம ஒரு டூர் போறோம், சந்தோஷமா எப்பவுமே தான் இருக்கிறோம். ஒரு டூர் போகும்போது நம்ம மனசு எப்படி சந்தோஷப்படும், நம்ம மனசு எவ்வளவு சந்தோஷப்படும். அப்படி அந்த சந்தோஷமாக இருக்கின்ற காலம், அந்த குலதெய்வம் சந்தோஷமாக இருக்கின்ற காலம் அந்த பிரம்மோற்சவ விழா. அப்படி குலதெய்வம் அந்த பிரம்மோற்சவ காலத்திலே சந்தோஷமாக இருக்கின்ற தருணம், ஒரு வார விழா, 10 நாள் விழா, தேரோட்டம் ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த காலகட்டத்தில் உங்க மாலை வாங்கிட்டு போய் பூ கொடுத்து, பழம் கொடுத்து, நெய்வேத்தியம் கொடுத்து பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் எப்படி வெளிநாட்டுல இருந்தால் வருஷம் ஒரு ட்ரிப் வர போறீங்க, அது உங்கள் பிரம்மோற்சவ விழா ட்ரிப்பாக வச்சுக்கோங்க, வந்துட்டு போங்க. எவ்வளோ ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறீங்க. அப்படி வந்துட்டு போனால் சில சிரமமாக இருக்குன்னா நான் சொன்ன காணிக்கை பரிகாரத்தை போடுங்க, குற்ற காணிக்கை செலுத்துங்க, பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க. எப்படி அம்மா அப்பா கிட்ட கோச்சுக்கு சண்டை கட்டுறீங்க, ஒரு மன்னிப்பு கேட்கும்போது எப்படி சாந்தமாகறாங்க, அது மாதிரி குலசாமி மன்னிக்கும். மன்னிப்பதே குலசாமியினுடைய வேலை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ குலதெய்வம் உங்களுக்கான தெய்வம். அந்த தெய்வத்தை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. குலதெய்வத்தை மறக்காமல் அந்த தெய்வத்தை ஆராதிக்க வேண்டும். நிச்சயமாக அனைவருக்கும் குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்க நான் வணங்குகிற அன்னை வாராகியும் மகா பெரியவரும் உங்கள் எண்ணங்களிலே இருந்து வழிநடத்தட்டும். வாழ்க வளர்க.